அனைவருக்கும் வணக்கம். செந்தமிழர் பாசறை ஜப்பான்ல இருந்து பேசுறேன். சமீபத்தில் நான் விஜய் ரசிகரை வந்து ஒருத்தனை வந்து சந்திச்சேன். அப்போ வந்துட்டு நான் அவன்கிட்ட சொன்னேன், விஜயோட அரசியல் வருகையை வந்துட்டு தமிழ் தேசிய அரசியலை வந்துட்டு நீத்து போக செய்யறதுக்கு தான் வந்து அவர் வந்து அரசியல் வந்திரு அரசியலுக்கு வந்திருக்காருன்னு நான் சொன்னேன். அப்போ வந்துட்டு அவன் வந்துட்டு என்கிட்ட அரசியல் ரீதியா எதிர்கருத்தை வந்து வச்சான். அதுக்கு நான் உதாரணமா சொன்னேன், கமலஹாசனும் அப்படிதான் அரசியலுக்கு வந்தாரு. அவர் மாச்சுன்னு சொல்லிட்டு வந்தாரு. ஆனா கடைசியில மாத்தி எந்த கட்சி எதிர்த்தாரோ அதே கட்சியில கூட்டணிக்கு போய் ஒன்னு ரெண்டு சீட்டுக்காக போயிட்டாரு. அதே மாதிரிதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகும் விஜய் அவர்களும் வந்துட்டு ஒரு விக்டிம் கார்டு வந்து ப்ளே பண்ணாரு. எப்படின்னா, நான் மக்களை நம்பி வந்தேன், உச்சத்துல இருந்து வந்தேன், ஆனா வந்துட்டு மக்கள் வந்துட்டு எனக்கு ஓட்டு போடல, அதனால என் மக்கள் வந்து என்னை நிராகரிச்சுட்டாங்க, நான் எல்லாம் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவர் வந்து திரைப்பயணத்தை தான் மேற்கொள்வார்னு அவர் அவன் அந்த அவன்கிட்ட வந்து நான் ஆர்குமெண்ட் வச்சேன். ஆனா வந்துட்டு இல்லை, எங்க கட்சி தலைவர் வந்து அப்படிலாம் போக மாட்டாரு, உறுதியா வந்து மக்களோட நிப்பாருன்னு சொன்னான். அதுக்கு நான் சொன்னேன், அவரு களப்பணி செய்யட்டும், அடுத்த அஞ்சு வருஷம் திரை திரைப்படத்துல நடிக்காம களப்பணி செய்யட்டும், அதுக்கப்புறம் உங்களோட அரசியலை வந்துட்டு மக்கள் தீர்மானிப்பாங்க அப்படின்னு சொன்னேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் தெரியும் யார் சொன்னது நடக்க போகுதுன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.